அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை சரியாக ஒன்பது ஐம்பது மணி அளவிலான அந்த விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். அதற்காக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். சரியாக ஒன்பது ஐம்பது மணிக்கு அந்த விமானத்தில் புறப்பட்டு ஒரு மணிக்கு டெல்லி செல்ல இருக்கிறார். பின்பு அங்கு நடைபெறக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளுடனான அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். குறிப்பாக தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவுகள் என்பது எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கு சாதகமாக இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இருப்பினும் பாஜக தலைமையிலான அந்த கட்சிகள் கூட்டணியாக இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு பெரும்பான்மையான தொகுதிகளை தன்வசம் வைத்திருக்கின்றனர். இருப்பினும் இந்தியா கூட்டணி கட்சிக்கு தற்போது ஆட்சி அமைப்பதற்கான அந்த பெரும்பான்மை தொகுதிகள் இல்லாத போதிலும் மேற்கொண்டு பல கட்சிகள், அதாவது தெலுங்கு தேசம் கட்சி ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகியோரை தன்னுடன் தன்வசம் இழுத்து அவர்களும் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு திட்டத்தையும் வகுத்து வருகின்றனர். குறிப்பாக இது தொடர்பாக இன்று நடைபெறக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து வந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில் இந்தியா கூட்டணி மேலும் ஆட்சி அமைப்பதற்கான முடிவுகள் நடவடிக்கைகளில் ஈடுபடலாமா அல்லது ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படலாமா என்பது தொடர்பாக தான் இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு என்பது எடுக்கப்படும். அது தொடர்பாக இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடன் கலந்து பேசுவதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது டெல்லி புறப்படுவதற்காக சென்னை விமான நிலையம் வந்திருக்கிறார்.
இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டு சென்றார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.